இருக்காங்க. அப்புறம் பார்த்தா அந்த வண்டு கூட்டம் ஒவ்வொன்னா கிளம்ப ஆரம்பிக்குது. மனுஷங்க வடக்கி அந்த வண்டு வரும்னு சொல்லவும் அதே மாதிரியே அந்த வண்டு தமிழும் சேதுவும் நிக்கிறத பார்த்துட்டு எல்லா வண்டும் பறந்து வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் பார்த்தா தமிழும் சேதுவும் சேர்ந்து அந்த ஒரு சாக்கு பை மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதை கட்டிக்கிறாங்க. அது ரொம்ப கனமா இருக்கிறதுனால வண்டுனால கடிக்க முடியாது. ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டு அப்போ தீப்பந்தத்தை எடுத்து பத்த வைக்கிறாங்க. அந்த தீப்பந்தமும் பத்திக்கிருச்சு. கடவுள் புண்ணியத்துல அந்த தீப்பந்தத்தை வச்சு அங்க உள்ள வண்டெல்லாம் எரிச்சிடுறாங்க. அந்த வண்டெல்லாம் ஒட்டு மொத்தமா எரிஞ்சு சாம்பல் ஆகிருது. தமிழும் சேதுவும் கொஞ்ச நேரம் பின்னாடி இருந்துக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் திரும்பி பாக்குறாங்க. எங்க அங்க பாருங்க, அந்த மரம் அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த மரம் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த பச்சளைய பறிச்சுட்டு திரும்பவும் வந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் நல்லபடியா வந்துகிட்டு இருக்காங்க. காட்டு பங்களாவுக்கே வந்துடுறாங்க. ராஜாங்கத்தோட நிலைமை ரொம்ப மோசமாகிருது. ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. மோகனா அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா சாவித்திரி, தாமரை, சித்ரா நாலுமே ரத்த வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்குங்க. தக்க சமயத்துல வந்து தமிழ் வந்து அந்த பச்சைலைய அரைச்சு எல்லாத்துக்கும் கொடுக்கறாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா படுக்க சொல்றாங்க. உடனடியா அந்த விஷம் முறிஞ்சு அவங்க வாமிட் எடுக்கிறாங்க. விஷமா வந்து வாமிட் வெளியே வந்துருது. அப்புறம் பார்த்தா எல்லாரும் நல்லபடியா குணமாயிட்டாங்க. எப்படிதான் இந்த மருந்தை உன்னால எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்கும்போது ராஜாங்கம் வந்து தமிழுக்கு நன்றி சொல்றாரு. உன் உசுர பணைய வச்சு எங்களை காப்பாத்திட்டமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தமிழுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா எல்லாரையும் திரும்பவும் காரில் ஏத்தி கீழே கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்பத்தா வந்து ராஜாங்கத்தை பார்த்துட்டு, ஐயா ராசாங்கம் உனக்கு ஒண்ணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து ராஜாங்கத்துக்கிட்ட ரொம்ப அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அத்தா எனக்கு ஒண்ணும் இல்ல அத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ராஜாங்கத்தை படுக்க வச்சு செக் பண்ணி பாக்குறாங்க. டாக்டர்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தெரிய வருது. உன் வீட்டுக்கு வந்த மருமக தான் உன் உசுரை காப்பாத்துனது. இப்போ உன் மருமக மட்டும் இல்ல அப்படின்னா உன் உயிரை பொழைச்சிருக்காது. அவ வயித்துல ரெட்ட கருவ சுமந்துகிட்டு இருக்கா. அந்த புள்ள சனிச்ச நேரம் தான் உன் உயிர் காப்பாத்தப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு பிள்ளைங்கனாலதான் நீ இப்ப உசுரோட இருக்க அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டுட்டு தமிழ், சேது, ராஜாங்கம் எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆகிருது. ரெட்ட குழந்தைங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாதாயி உன் வயித்துல வளருது ரெட்ட புள்ள அப்படின்னு சாமியார் வந்து உண்மையை சொல்லிடுறாரு. இது கேட்டதுமே அப்பத்தான் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஆமா தமிழே, உன் வயித்துல வளருது ரெட்ட புள்ளதான். இந்த குழந்தைங்களை வச்சுதான் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் அந்த உண்மையவே மறைச்சேன் அப்படின்னு அப்பத்தா வந்து எல்லாத்தையும் போட்டு உடைச்சிடுறாங்க. இதை கேட்டதுமே ராஜாங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிருது. அப்புறம் பார்த்தா சேதுகிட்டையும் போய் அந்த சித்தர் சொல்றாரு, இந்த புள்ள வயித்துல வளருது ஓ அம்மா, இந்த புள்ளைய சந்தேகப்படாதவா அப்படின்னு சொல்லிட்டு சேதுகிட்டையும் அந்த சித்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதுமே சேது கண்ணெல்லாம் கலங்கி தமிழை கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. அப்புறம் பார்த்தா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ராஜாங்க ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி நம்ம உடனடியா தாமதிக்காம இந்த ஊரை விட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க.
இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.